வணக்கம். உங்களுக்கு என்னைக்காவது ஒரு சூப்பரான ஆப் ஐடியா வந்திருக்கா? அச்சா, நூறு ஐடியாக்கள் இருந்தா எப்படி இருக்கும்? இப்போ நம்ம கிட்ட அப்படிதான் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. அந்த ஐடியாக்கள்ல இருந்து ஒரு வெற்றிகரமான செயலியை எப்படி உருவாக்குறதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆமா, நீங்க கேட்டது சரிதான். நூறு ஐடியாக்கள். இந்த நம்பரை பார்க்கும்போதே கொஞ்சம் மலைப்பா இருக்குல்ல? இவ்வளவு பெரிய லிஸ்ட வச்சுக்கிட்டு நாம எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? இதுல எது நல்ல ஐடியான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
சில சமயம் நம்ம கிட்ட நிறைய தேர்வுகள் இருந்தா அதுவே நம்மள ஒன்னும் செய்ய விடாம முடக்கி போட்டுடும். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த ஐடியாக்கள்ங்கிற பெரிய கடலை ஒரு தெளிவான வரைபடமா மாத்துறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு வழி காட்ட போறேன்.
இப்போ பிரச்சனையிலிருந்து தீர்வுக்கு போவோம். இந்த நூறு ஐடியாக்களையும் வெறும் லிஸ்டா மட்டும் பார்க்காம அதை அழகா வகைப்படுத்தி ஒரு பயனுள்ள கட்டமைப்புக்குள்ள கொண்டு வர போறோம். அதாவது ஒரு மென்டல் டூல் பாக்ஸ் மாதிரி உருவாக்க போறோம்.
இதோ இதுதான் நம்மளோட ரோட் மேப். நாம இன்னைக்கு நாலு முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். ஒன்னு, நம்மள நாமளே எப்படி மேம்படுத்திக்கிறது. ரெண்டு, மத்தவங்களோட எப்படி இணையறது. மூணு, நம்மளோட கிரியேட்டிவிட்டியை எப்படி வெளிப்படுத்துறது. நாலு, நம்மளோட அன்றாட வாழ்க்கையை எப்படி சுலபமாக்குறது. வாங்க ஒவ்வொன்னா ஆழமா பார்க்கலாம்.
சரி, நம்மளோட முதல் பகுதி நம்மள நாமளே நிர்வகிச்சு இன்னும் பெட்டரா ஆக்கிக்கிறதுக்கு உதவுற ஆப்புகளை பத்தி தான். இத உங்க வாழ்க்கையோட ஆபரேட்டிங் சிஸ்டம்னு கூட சொல்லலாம்.
இந்த ஒரே ஒரு கேள்விதான் இந்த பிரிவுல இருக்கிற எல்லா ஆப்களுக்கும் அடித்தளம். இது நம்ம எல்லாருடைய மனசுலயும் வர்ற ஒரு கேள்விதானே? இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது தான் இந்த ஆப்களோட முக்கியமான நோக்கம்.
இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆப்ஸ் நம்மள ஒரு முழு மனுஷனா பாக்குது. நம்மளோட உடல் நலம், பணவரவு, மனநலம்னு மூணு முக்கியமான விஷயங்களையும் இது சரி செய்யுது. இதுதான் பர்சனல் ஓஎஸ் அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம்.
இந்த ஆப்போட உண்மையான பவரே இதுதான். இதுங்க வெறுமனே தகவல்களை மட்டும் காட்டாது, அதுக்கு பதிலா உங்களுக்கே உங்களுக்கென ஒரு பர்சனல் கோச்சா மாறிடும். உங்க டேட்டாவை கண்காணிச்சு அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்காகவே சில திட்டங்களை கொடுத்து உங்க இலக்கை அடைய வைக்கும்.
சரி, வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். இந்த பகுதி மனுஷங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புல இருக்கிறதுக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குறதுக்கும் உதவுற ஆப்களை பத்தினது. நாம மனுஷங்க எப்பவுமே ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்டடா இருக்க விரும்புவோம். அது காதலா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், இல்ல தொழில்முறை வளர்ச்சியா கூட இருக்கலாம். நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் இந்த இணைப்புகள் தேவை. இந்த ஆப்ஸ் அந்த தேவைகளை தான் சரியா பூர்த்தி செய்யுது.
இது ஒரு அருமையான உதாரணம் பாருங்க. ஒரே மாதிரியான டெக்னாலஜி தான், ஆனா மனுஷங்களோட வெவ்வேறு தேவைகளை நிறைவேத்துறதுக்கு எப்படி மாத்தி யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு டேட்டிங் ஆப்ல பொருத்தம் பார்க்கறதும் சரி, ஒரு கெரியர் ஆப்ல வழிகாட்டிய தேடுறதும் சரி, அடிப்படை டெக்னாலஜி ஒண்ணுதான், ஆனா நோக்கம் மட்டும் வேற.
யாரெல்லாம் ஆப் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது ஒரு கோல்டன் ரூல். எல்லாருக்குமான ஒரு ஆப் பண்றதை விட குறிப்பிட்ட சிலருக்கான ஒரு ஸ்பெஷல் ஆப் பண்றது தான் ஜெயிக்கிறதுக்கு சிறந்த வழி. இந்த ஸ்லைட் அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
நம்மளோட மூணாவது பகுதி இது நம்மளோட கத்துக்கிற ஆர்வம், பொழுதுபோக்கு, அப்புறம் நம்மள நாமளே வெளிப்படுத்திக்கிறதுக்கான ஆப்புகளை பத்தினது. நம்ம மூளைக்கு தீனி போடுற பகுதி இது.
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு கலைஞர், ஒரு கண்டுபிடிப்பாளர், இல்லைன்னா ஒரு கதை சொல்லி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த ஆப்புகள்லாம் நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த திறமைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு கருவியா இருக்கு. இந்த ஸ்லைடை பாருங்க. ஒரு ஐடியா உருவாகிறதுல இருந்து அது ஒரு முழுமையான படைப்பா வெளியே வர்ற வரைக்கும் விதவிதமான ஆப்ஸ் ஒரு கிரியேட்டருக்கு எப்படி முழுசா துணை நிக்குதுங்கிறத இது அழகா காட்டுது. இப்போ நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளை தீர்த்து வேலைகளை ரொம்ப சுலபமாக்குற ஆப்களை பத்தினது.
இந்த ஆப்கெல்லாம் நம்மளோட மொபைல் ஸ்கிரீனுக்கும் நிஜ உலகத்துக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி வேலை செய்யுது. நம்ம போன்ல கொடுக்கிற ஒரு கமாண்ட் நிஜ உலகத்துல ஒரு செயலா மாறுது.
இந்த ஆப்கோட ஒரே நோக்கம் உங்க நேரத்தை மிச்சப்படுத்துறதா. அது மளிகை சாமானா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுக்கு தேவையான ஒரு சேவையா இருந்தாலும் சரி, இதுங்க உங்க வாழ்க்கைய ரொம்பவே எளிதாக்குது.
சரி, வாங்க இப்போ கொஞ்சம் எதிர்காலத்துக்கு போய் பார்ப்போம். உங்க வீட்ல இருந்தபடியே ஒரு புது சோஃபாவை உங்க ஹால்ல வச்சு பார்த்தா எப்படி இருக்கும்? அதுதான் ஆக்மெண்டட் ரியாலிட்டி ஷாப்பிங். தொழில்நுட்பம் நம்ம ஷாப்பிங் பண்ற விதத்தையே மாத்த போகுது.
சரி, நாம இப்ப பார்த்த இந்த கட்டமைப்போட நோக்கத்தை மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம். இது வெறும் ஐடியாக்களை வகைப்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல, புது ஐடியாக்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் இது ஒரு பவர்ஃபுல்லான கருவி. சுருக்கமா சொல்லணும்னா இந்த நாலு வகைகளும் மனுஷனோட அடிப்படை தேவைகளை தான் பூர்த்தி செய்யுது. நம்மள நாமளே மேம்படுத்திக்கிறது, மத்தவங்களோட இணையறது, நம்மள வெளிப்படுத்திக்கிறது, அப்புறம் நம்ம வாழ்க்கைய சுலபமாக்கிக்கிறது.
இந்த நூறு ஐடியாக்களும் நூறு விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகள். நாம பார்த்த இந்த கட்டமைப்பு ஒரு புது ஐடியாவை உருவாக்க உங்களுக்கு கண்டிப்பா உதவும். அப்போ இப்ப கேள்வி இதுதான். இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு. அதுல நீங்க எந்த பிரச்சனைக்கு தீர்வு காண போறீங்க?